Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. கிருபையும் சமாதானம் எப்போ பெருகுது? அறிவு பெருகும்போது பெருகிறது. சமாதானம் என்று சொன்னால் அந்த வார்த்தை சலோம் என்கிற வார்த்தை, பீஸ் என்கிற வார்த்தை, அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. இந்த பீஸ் என்கிற வார்த்தை அதில் எல்லாம் அடங்கி இருக்குது பாருங்க. To be prosperous in all areas of your life. வாழ்க்கையின் எல்லா விதத்திலும் ப்ராஸ்பரஸாக இருப்பது, செழிப்பாக இருப்பது, குறைவில்லாமல் எதுவும் நொறுங்கி உடைஞ்சு போகாம நன்றாக இருப்பதை குறித்தான் அங்கே பேசிக்கொண்டிருக்கு. சரி, அப்ப இயேசுவை அறிகிற அறிவினால் தான் அது உண்டாகிறது. கிருபையும் சமாதானமும் பெறுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் அங்கங்க பெண்டாகி ஒடிஞ்சு லேசாக கிராக் விட்டுருக்கிறது கூட இயேசுவை அறிகிற அறிவு, இயேசு யார் என்கிற அறிவு பெருக பெருக அது இன்னும் அதிகமாக அதிகமாக அவர் என்னை பராமரிக்கிறவர், தேவையெல்லாம் சந்திக்கிறவர், தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார். அப்படி நினைக்க நினைக்க பெருக பெருக அந்த அறிவு உண்டாக உண்டாக, அந்த வெளிப்பாடு உண்டாக உண்டாக, அப்படி நாம அது நம்ம ஆட்கொள்ள ஆட்கொள்ள அங்கங்கே பொருளாதாரத்தில் அங்கங்கே கிராக் விட்டு ஒடிஞ்சு வீக்காக தொங்கிக்கிட்டு உடஞ்சி போய் நாசமாகி கிடக்கிறதெல்லாம் எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஆகி நல்லா எல்லாம் ஹீல் ஆகி நல்லா வந்துகிட்டே இருக்கும். சிலர் சொல்கிறாங்க, அவர் என்ன பணத்தை பற்றி பேசுகிறாரு, அது முக்கியம் இல்லை. முக்கியம். சிலர் ஒருத்தர் சொல்கிறார், பணம் முக்கியம் இல்லைங்க. இல்லை இல்லை, முக்கியம். ஏன் முக்கியம்னு சொன்னால் வேதத்தில் சொல்லியிருக்குது, எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் 4:28, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். நல்ல கவனிங்க, எதுக்கு கைகளினால் நலமான வேலையை செய்து பிரயாசப்படணுமா? எதுக்கு? குறைச்சல் உள்ளவனுக்கு. கரெக்டு. நேரம் வேறு இடமா இருந்தால் எல்லாம் என்ன சொல்லிப்பாங்க, நம்ம சம்பாரித்து சாப்பிட்றதுக்கு ஏன்னு. கிடையாது, அதுதான் அங்கே வருது விஷயம். எதுக்கு வேலை செய்ய சொல்கிறாரு? குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்க. நான் இப்படி சிம்பிளாக சொல்கிறேன், வேலை செய்கிறது எதுக்கு? கொடுக்கறதுக்காக. சம்பாதிக்கிறது எதுக்கு? கொடுக்கறதுக்காக. அப்போ நான் சாப்பிட்றது எப்படியா? கொடுக்கறதுலேருந்து சாப்பிடணும். கொடுக்கறதுலேருந்து உங்களுக்கு திரும்பி கொடுக்கப்படும். கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ இந்த பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்கிற ஆளுங்களுக்கு இது விளங்குறது இல்லை பாருங்கள். அதனால தான் அவங்க செழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏதோ அந்த உலக பிரகாரமாக அவனை பிடிச்சி இழுத்து, இவனை பிடிச்சி அழித்து, அவனை கீழே தள்ளி, இவனை பற்றி ஏதாவது கோல் மூட்டி அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி ஏதோ கொஞ்சம் அப்படி மேலே கீழே போய் கொஞ்சம் ஏதோ பண்ணுறாங்களே ஒழிய உண்மையான இந்த தெய்வீகமான செழிப்பு அவர்களுக்கு உண்டாகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, என் வருமானம் என்னது, இது நான் சாப்பிட்றதுக்காக இருக்குன்னு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வேதம் சொல்லுது, வேலை செய்கிறவன் கொடுப்பதற்காக வேலை செய்ய கடவன். அப்போ சாப்பிட்றது அப்படிங்க, வேலை செஞ்சு கொடுத்துட்டா நான் எப்படி சாப்பிட்றது? கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ வேலை செய்து நீங்கள் சம்பாதிக்கிற காசு பணம் ஒரு விதையாக இருக்கிறது. அந்த காசு பணத்தை நீங்க விதையாய் காணும்போது அந்த பணம் முக்கியமாயிடுது. நீங்க அதை சாப்பிட்றதா காணும்போது அது முக்கியம் இல்லை. ஏன்னா அது உங்களை வாழ வைக்க போறது இல்லை. அதனால அது முக்கியம் இல்லாமல் என்றைக்கு அதை ஒரு விதையா நீங்க கருதிங்களோ அந்த விதை ரொம்ப முக்கியமானதாக ஆயிடுது. கையில சம்பளத்தை வாங்கணும்னு அது ரொம்ப முக்கியமாயிடுது ஆயிடுது. ஏன்? இதை வைத்து நான் எப்படி கொடுக்க போகிறேன் என்பதுதான் இதை வச்சு நான் எப்படி வாழப்போகிறேன் என்பதை நிர்ணயிக்கிறது. இருக்கீங்களா? இந்த விதையை வச்சு நான் என்ன பண்ண போறேன், இந்த விதையை நான் எப்படி விதைக்க போறேன், இந்த விதையை நான் என்ன செய்ய போறேன், இதுதான் என்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. அப்ப பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்றது ரொம்ப அறிவில்லாத ஒரு வேலை. பணம் முக்கியமாயிடுது, கர்த்தருக்கு அது முக்கியமா இருக்குது. ஏன்னு சொன்னா அதை ஒரு விதையை போல கொடுத்தார். என்ன கொடுக்கிறார் கர்த்தர்? விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறவர். அப்ப விதையை கொடுக்கிறார். விதையை எப்பங்க கொடுத்தாரு? வருமானத்தை கொடுத்தார். அப்ப விதையை கொடுத்தார். நீ சம்பளம் வாங்கணும்னா அது என்ன? விதை. இதை வைத்து நீங்கள் எப்படி இதை விதைக்க போகிறீர்கள், என்ன செய்ய போறீங்க, அதை வைத்து தான் உங்களுடைய எதிர்காலம் உண்டாக போறது. நான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன் அதெல்லாம் எப்படி கர்த்தருக்கு கொடுக்குறோம், குடும்பத்துக்கு கொடுக்குறோம், பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம், இவங்களுக்கு செய்கிறோம், அவங்களுக்கு செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம் இல்லையா? சிலர் எப்படி இருக்கிறாங்க, தங்களுக்கு மட்டும் தாங்க போய் நல்லா ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டில் பிள்ளைங்களாம் வரிசையாக உட்காந்து ரசஞ்சோறு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இவர் அங்கே போய் நல்லா ஜிலேபியும் கட்லெட்டும் சாப்பிட்டு வருவார். கொஞ்சம் கூட யோசனை இல்லை. அப்புறம் என்ன, என் பிள்ளைங்க என்னை கவனிக்கிறதே இல்லை. எப்படி கவனிப்பான்? நீ ஜிலேபியும் இல்லை கட்லெட்டும் நல்லா சாப்பிட்டுப்ப அவனை யோசிக்கவே இல்லை. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் இருக்குது. என்ன கொடுத்தோமோ அது திரும்பி வருது. அப்போ கொடுக்குறப்பெல்லாம் நமக்கு ஒரு எதிர்காலத்தை பில்டப் பண்ணிட்டு இருக்கிறோம். திரும்ப நமக்கு அது வர போகிறது. என்ன கொடுக்குறோமோ அதுதான் திரும்பி வரப்போகிறது. சுயநலமாய் வாழுகிறவர்கள், தங்களுக்கென்றே போட்டு இதெல்லாம் கொட்டி கொள்கிறவர்கள், தங்களுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். ஏன் நான் சம்பாதிச்சேன் நான் போட்டுக்குவனாக்கும். ஒரு அம்மா சொல்லுது பாருங்க, எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அப்பா வந்து காசு கொடுத்துட்டு போனாருங்க கிறிஸ்மஸ்க்கு, அவருக்கு மட்டும் சட்டை வாங்கிக்கிட்டாருங்க, எனக்கு ஒன்றுமே வாங்கி தரல, அவர் மட்டும் வாங்கிக்கிட்டாரு. என்ன புருஷன் பாருங்க, அவர் மட்டும் தனியாக வாங்கிக்கிட்டாரு. ஆனால் அந்த ஆள் மட்டும் அவருக்கு வாங்காம வீட்டுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தாருன்னா அவருடைய ஆசீர்வாதம் எங்கேயோ போயிடும். அவருக்கு என்ன, இன்னும் ஊராருக்கெல்லாம் வாங்குற அளவுக்கு அவருக்கு நாளைக்கு இருக்கும். அப்படிதான் பெருகும்படி வச்சிருக்கிறார் கர்த்தர் பாருங்க. ஆனால் இருந்தாலும் சுயநலம் எல்லாம் ஜனங்க பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சுயநலம் தான் மேல உங்குது. அதுதான் விழுந்து போன மனுஷனுடைய அடையாளம், அதுதான் சுயநலம். அப்ப கர்த்தருக்கு எல்லாமே முக்கியமா இருக்குது. பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது, பொருளாதாரம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நான் செய்கிற வேலை முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது, வெறும் நான் பண்ற ஜபம் தான் முக்கியம், நான் பண்ற உபவாசம் தான் முக்கியம்னு ஒன்று பைபிளில் சொல்லி கிடையாது. ஹலோ, எல்லாமே முக்கியம். ஒரு அம்மா சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க, வீட்டில் பிள்ளை சாப்பிட்டு தான் என்ன தெரியும், நான் உபவாச ஜபத்துக்கு போயிடுவேன். ஐயோ, வீட்டில் வீட்டில் பிள்ளைக்கு சோறு கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளை கோயிலுக்கே வராது. ஏன்னா அந்த பிள்ளைக்கு வந்து கோயிலை பற்றி ஒரு தப்பான எண்ணம், இந்த கோயிலில் சோறு கிடையாது, இந்த கோயிலுக்கு போனால் சோறே இருக்காது அப்படின்னு. நான் சொல்கிறேன், அம்மா நல்லா உபவாச ஜெபத்துக்கு போங்க, வீட்டில் சோறையும் செஞ்சு வச்சுட்டு போங்க. ஏன்னா சாப்பிட்றவன் சாப்பிட கடவன், நீங்கள் சாப்பிடாது இருக்க கடவீர்கள். அவன் பாவம், அவன் என்ன பண்ணுவான்? நீங்கள் போய் நல்லா ஜெபம் பண்ணுங்க, இவன் சாப்பிட்டீங்க செஞ்சு வச்சுட்டு போங்க. அவன் ரொம்ப நன்றி உள்ளவனாக இருப்பான். பாரு அம்மா அவ்வளோ யோசனையாக செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்கன்னு. எல்லாம் முக்கியம் பாருங்க, அது முக்கியம் இல்லை, எனக்கு இதுதான் முக்கியம், அது தப்பு. அப்போ ஜீவனுக்கு தேவ பக்திக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ கொடுத்திருக்கிறார்னு சொன்னால் அந்த கொடுத்ததை குறி எப்படி கொடுத்திருக்கிறார்? தேவனை அறிகிற அறிவினாலே, இயேசுவை அறிகிற அறிவினாலே தான் அது கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த அறிவு, அந்த வெளிப்பாடு நமக்கு உண்டாக வேண்டும். பொருளாதாரத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு உண்டாக வேண்டும். பாருங்க, இந்த நான் சம்பாதிக்கிறது ஒரு விதை என்கிற வெளிப்பாடு நிறைய பேருக்கு உண்டாகவே இல்லை. நான் சொல்றேன், நிறைய பேருக்கு உண்டாகவே இல்லை. நான் சம்பாதிக்கிற காசு, என் மொத்த சம்பளமும் அது வந்து ஒரு விதையை போல இருக்கிறது. இதை வாங்கின உடனே நான் என்ன நடக்கணும்? கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். இதை வச்சு நான் எப்படி நன்றாய் கொடுப்பது, எப்படி நன்றாய் செய்வது என்பதை நான் யோசிக்க வேணும். ஏனென்றால் அப்படி நான் யோசிக்கும் போது தான் எனக்கு அதை பற்றி ஒரு வெளிப்பாடு வந்திருக்குதுன்னு அர்த்தம். என்னைக்கு நான் இது என்னது, நானே கொட்டிக்குவேன், நானே மூட்டை கட்டிக்குவேன், நானே அது மேலே உட்காந்துக்குவேன் அப்படின்னு யோசிக்கிறோமோ அப்போ வந்து தப்பான டைரக்ஷனில் போயிட்டு இருக்கோம். வெறும் அந்த மூட்டையில் தான் உட்காந்துட்டு இருக்க போகிறீங்க. இது பெருகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிறைய பேருக்கு பொருளாதாரத்தை குறித்து ஒரு வெளிப்பாடு உண்டானதான் ஆசீர்வாதம் உண்டாகுது, பெருக்கம் உண்டாகிறது. அதுபோல தான் சுகத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு உண்டாக வேண்டும். வாழ்க்கையில எதை குறித்தும் ஒரு பெரிய வெளிப்பாடு உண்டாக வேண்டும். அப்ப வியாதியா இருக்கிறோம், அங்கே போறீங்க, பிரசங்காட்ட போறீங்க, ஜெபம் பண்றாரு, வேதம் சொல்லுகிறது வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். சொஸ்தமாவார்கள்னா தேசியல் ரிக்கவர்னு சொல்லிடுது. எல்லாம் சொல்லுங்க ரிக்கவர். ரிக்கவர்னா ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, சரிங்க, எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாச்சு, வீட்டுக்கு போங்க, ஒரு மாதம் ஆகும் ரிக்கவர் ஆகும் அப்படின்னு அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாம் நல்லா ஆயிடுச்சான்னு, எங்கெங்க நல்லா ஆச்சு, அப்படியே தான் இருக்கு. கிடையாது, மாற்றுங்க எண்ணத்தை, ரிக்கவர் ஆகிட்டு இருக்கிறேன். இப்போ ரிக்கவரி மூடில் வந்திருக்கிறேன். அப்போ ஜெபம் பண்ண உடனே என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணியாச்சுங்க, கர்த்தர் சொல்லியிருக்கார் தேசம் ரிக்கவர்னு சொல்லியிருக்கார், நல்லா ஆயிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நான் நல்லா ஆகி கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் நல்லா ஆகிட்டு இருக்கிறீங்க? இப்போ வர வர ரிக்கவர் ஆகிட்டு இருக்கிறேங்க. பலனை திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறேன், சுகத்தை ஆரோக்கியத்தை நான் திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறேன், பலத்தில் சுகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், ரிக்கவர் ஆகி கொண்டிருக்கிறேன். இல்லைங்க, என்ன ஜெபம் பண்ணி என்னங்க பிரயோஜனம், இன்னும் அப்படியே தாங்க இருக்கிறேன். இல்லை இல்லை, ரிக்கவர் ஆகி கொண்டிருக்கிறீங்க.
ஆஸ்பத்திரியில் சொல்லிடுறாங்க, கொண்டு போங்க, பிசியோதெரப்பி அது இது கொடுங்க, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா அவர் கையை கால் நீட்டுவார், நடப்பார், போவார், வருவார். கொஞ்சம் போக போக ஒரு 2-3 வாரம் ஆகும். அப்புறம் தான் சொல்லிட்டார் என்னமோ தெரியல, நடப்பாங்களோ நடக்க அப்படியே சொல்கிறீங்க. கிடையாது. 2-3 வாரம் பண்ணால் அப்படிப்பட்ட ஆளுக்கு என்ன ஃபிசியோதெரப்பி இருந்தாலும் அது எந்திரிக்க போகிறதில்ல. தண்டம், ஃபிசியோதெரப்பி காசு தண்டம். எப்படி யோசிக்கணும்? சொல்லியிருக்காரு, நான் ஃபிசியோதெரப்பி எடுக்க போகிறேன், சரி நல்லா அது எனக்கு உதவ போதான், ரிக்கவரி மோடில் இருக்கிறேன், டாக்டர் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு, இன்னும் 3 வாரத்தில் நான் நல்லா கையெல்லாம் நீட்ட முடியுன்றாரு, காலெல்லாம் நல்லா நீட்ட முடியுன்றாரு, நடக்க முடியுன்றாரு, சரி நல்லா எடுத்துக்குவோம், நல்லா நடப்போம். அப்படிப்பட்ட ஆள் டாக்டரே பாராட்டுவார். இவருக்கு நான் டாக்டராக இருக்கிறதுல பெருமைப்படுறேன்றவார். இந்த ஆளுக்கு உதவி செய்யலாம், ஏன்னா உதவி செஞ்சால் அதால் கேட்குறாரு. மைண்டு சரியில்லாத ஆளுக்கு மருந்தே வேலை செய்யாது பாருங்க. அதனால தான் சில கிறிஸ்தவர்களுக்கு மருந்தும் வேலை செய்ய மாட்டேன், ஜபமும் வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா அவர்களுக்கு வந்து மைண்டு சரியில்லை அவர்களுக்கு. அப்போ they shall recover. வியாதிஸ்தர்கள் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். சொஸ்தமாவார்கள், நான் ஆவார்கள். எல்லாம் சொல்லுங்க, சொஸ்தமாவார்கள். அப்ப கையை வச்சாச்சு, சொஸ்தம் ஆவார்கள். கையை வச்சோன்னா அப்புறம் நாளைக்கு போயிட்டு வந்து அப்படியே தான் இருக்குது பிரதர்ன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் திருப்பி நான் ஜெபம் பண்ணணும்னு எதிர்பார்க்க கூடாது. எப்படி இருக்கணும்? சொஸ்தமாவார்கள்னு சொல்லியிருக்குது, அப்போ ஆய்கொண்டு இருக்கிறேன். நேற்றே ஜெபம் பண்ணியாச்சு, சொஸ்தமாவார்கள்னு சொல்லி இருக்குது. அப்ப நாளுக்கு நாள் தேவ ஆவியானவருடைய பலத்தை நான் பெற்று அதில் பெருக போகிறேன். சொஸ்தமாவார்கள்னு சொல்லியிருக்கோம், நான் ஆய்கொண்டு இருக்கிறேன். இருக்கீங்களா? எத்தனை பேர் ஆய்கொண்டு இருக்கிறீங்க? அதனால்தான் பரிசுத்தாவியானவர் வரும்போது வரப்போகும் காரியங்களை உங்களுக்கு காண்பிப்பார். ஏன் வரப்போகிற காரியத்தை காண்பிப்பார்? இன்னும் வரல, வரப்போகுது. சுகம் இன்னும் உங்களுக்கு கையில் வந்து கிடைக்கல, உங்க சரீரத்தில் அதை பார்க்க முடியல, ஆனால் வந்து கொண்டிருக்கிறது. சுகம் உங்களுடையது தான். ஆனால் நீங்கள் நிஜமாக அது கையில் வந்து கிடைச்சிருச்சான்னு பார்த்தா இன்னும் வந்து உங்களுக்கு அதை உங்கள் சரீரத்தில் நாங்கள் பார்க்க போக முடியல, ஆனால் வரப்போகிறது. ஏன் வரப்போகிற காரியத்தை ஆவியானவர் காண்பிக்கிறார்? ஏன் சுகத்தை குறித்த ஒரு வெளிப்பாட்டை காண்பிக்கிறார்? நடக்க முடியாதவங்க எந்திரிச்சு நடக்கிறது போல ஒரு வெளிப்பாட்டை ஏன் கொடுக்கிறாரு? ஏன் என்று சொன்னால் நடக்க முடியலங்கிறத பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நடக்க முடியும் என்பதையே பார்த்து கொண்டு விசுவாசத்தில் இருக்கும்படியாக தான் நடக்க போகிறதை அவர் காண்பிக்கிறார், வரப்போறதை காண்பிக்கிறார். சுகம் இல்லாத ஆளுக்கு ஏன் வரப்போகிறத காண்பிப்பார்? என்ன வரப்போகுது? சுகம். அதை ஏன் காண்பிக்கிறார்? ஏன் அதை குறித்த ஒரு வெளிப்பாட்டை உண்டாக்குறார்? சுகத்தை குறித்த வெளிப்பாடு ஏன் வெளிப்பாட்டை உண்டாக்குறாருன்னா, நீங்க வந்து வியாதியை குறித்த வெளிப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை தூக்கி கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு சுகம் என்னுடையது, சுகம் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது, உண்டாகி கொண்டிருக்கிறது, தினந்தோறும் அது பெருகி கொண்டிருக்கிறது, பலன் என்னுடைய சரீரத்தில் நான் எழுந்து நாளைக்கு நான் இப்படி இருப்பேன், நான் படுக்கையில் எழுந்து நடக்கிறதை நான் காண்கிறேன், நன்றாக இருக்கிறதை காண்கிறேன், வேலைக்கு போகிறதை காண்கிறேன்.
கென்னத் ஏகன்ன்ற ஒருத்தர் சொல்கிறார், 16 வயசில் படுத்த படுக்கையாக இருந்தாராம், சாகிறதுக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்களாம், அவ்வளோதான் முடிஞ்சது கதைன்ட்டான், ஒன்றும் முடியாது, இருதய நோய், 16 வயசு பையனுக்கு படுத்த படுக்கையாக இருந்தாராம் பாருங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இப்படி தான் வரப்போகிற காரியத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு, எப்படி இவர் சொஸ்தமாவார்கள்னு சொல்கிறத பற்றி ஒரு வெளிப்பாடு, எப்படி இந்த படுத்த படுக்கையாக நான் இருக்க போகிறதில்ல, நான் எழுந்து நடப்பேன், நன்றாய் வாழுவேன், நன்றாய் இருப்பேன் என்பது குறித்த வெளிப்பாடு. 16 வயசுல அவர் பொழைக்க மாட்டார்னு சொன்னாங்க, 86 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு செத்து போனார். இன்னும் 70 வருஷம். டாக்டர்கள்லாம் ஆன்னு பார்க்குறாங்க, நான் 16 வயசுலேயே ஆள் போக வேண்டியதாச்சே அப்படின்னு. அது ஏன்னு சொன்னால் அந்த வெளிப்பாடு. ஏன் அந்த வெளிப்பாட்டை கொடுக்குறார்? வரப்போகிற காரியத்தை குறித்த வெளிப்பாடு என்ன? படுத்து கிடக்கிறவன் எழுந்து நடக்கிறதை அவன் பார்க்க வேண்டும், நன்றாய் இருப்பதை அவன் காண வேண்டும், நன்றாய் இருப்பதை அவன் மனதுக்கு முன்னால் வைக்க வேண்டும், கண்களுக்கு முன்பாக வைக்கணும். இதே போல தான் ஊழியத்தில் இருக்கவங்களாம் கூட இதை ரொம்ப அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன நடக்க போகிறது என்பதை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய தரிசனத்தையும் ஒரு வெளிப்பாட்டையும் நமக்கு தருகிறார். இப்போ நடக்கிறது, இப்போ இருக்கிற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தால் நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்றதை முன்னால் வைக்கவே முடியாது பாருங்க. அது முன்னாலேயே வைக்க முடியாது. அதுக்கு தான் ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஒரு பெரிய நாளைக்கு என்ன எனக்கு உண்டாக போகிறது, இந்த ஊழியம் எப்படி நாளைக்கு இருக்கும் என்கிறது குறித்த ஒரு பெரிய தரிசனம் உண்டாக இருக்க வேண்டும். அவங்க முதல்ல அதை காணணும், அதை முன்னால் கண்ணுக்கு முன்னால் வைக்கணும். நிறைய பேர், நிறைய ஊழியக்காரங்களுக்கு அது கிடையாது. எப்படிங்க இருக்கு ஊழியம், என்ன பண்ணுறது பிரதர், அது ஒரு கிராமம், அது ஒன்றும் இல்லை பிரதர், பேசாமல் பொட்டி கடை வைக்கிறது தான் நல்லது இவருக்கு. அது எங்கேயா பட்டணத்தில் கொண்டு போய் வைக்கிறது தான் நல்லது. ஏன் என்று சொன்னால் அவருக்குள்ள ஒரு பெரிய வெளிப்பாடு கிடையாது. இது நல்லா இருக்கும், இது நல்லா பெருகும், வளரும், நாளுக்கு நாள் இது வந்து தலை தோங்கும் என்கிற ஒரு பெரிய வெளிப்பாடு கிடையாது. அவருக்கு நீங்கள் எத்தனை ஆயிரம் ரூபா கொடுத்து பாருங்கள், ஒன்றும் தேராது. அது பாவம், அவர் போய் ஏதோ செலவழிச்சு அவர் அது இது கொஞ்சம் வேண்டியதை வாங்கிக்கலாமோ ஒழிய, இதனால இவர் ஊழியம் ஒன்றும் வளர போகிறதில்லை, இதனால் ஒன்றும் உண்டாக போகிறது கிடையாது. ஏன்னா இது இப்படியே தான் இருப்பார் அவர். ஏன்னு சொன்னால் மனது மாறுற வரைக்கும் ஒன்றும் மாற போகிறது கிடையாது. பாருங்கள், ஒரு வெளிப்பாடு உண்டாக வேண்டும். ஊழியத்தை பற்றி ஒரு வெளிப்பாடு உண்டாக வேண்டும். என்னத்துக்காக கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறார், என்ன நிறைவேற்ற பார்க்கிறார் கர்த்தர், அது நிறைவேறுமா நிறைவாதான்? ஏன் நிறைவேறும்? நிச்சயமா நிறைவேறும். அதுக்கு 1000 தடைகள், 1000 இடையூறுகள், 1000 பிரச்சனைகள் அதில் எழும்பலாம். ஒன்றுமே நிறைவேறாது போல தோணலாம். பாருங்க, அப்படிப்பட்ட காலங்கள்லாம் கடந்து போயிருக்கிறேன் நான். அதனால சொல்கிறேன், நான் கஷ்டமாக இருக்கிற சூழ்நிலைகள்லாம் கடந்து போயிருக்கிறேன். அப்போ கடந்து போகும்போது எது என்னை முன்னேறி போக வச்சதுன்னா வரப்போகும் காரியங்களை குறித்த ஒரு வெளிப்பாடு. அன்னைக்கு மட்டும் பார்த்துட்டு இருந்தேன்னா அன்னைக்கே மூடிட்டு போயிட்டு இருப்பேன். ஐயோ இது வேணவே வேணான்னு இருப்பேன். ஏன்னா அன்னைக்கு ரொம்ப மோசமாக இருந்தது, அன்னைக்கு ரொம்ப பிரச்சனை, ரொம்ப மோசம் பாருங்க, எல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு வந்து ரொம்ப எல்லாம் ஒன்றும் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இல்லை, பார்க்கறதுக்கு ரொம்ப இது என்னமே எப்போ ஆரம்பித்து என்ன நடந்து என்ன ஆள் வந்து என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருந்தது. எப்படி தான் இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் பார்க்குறவங்களாம் எப்படி நடக்கும்னு தான் கேட்டு போவான்.
நம்மளை பார்த்து பரிதாபப்பட்டு போவாங்க. ஆனால் கர்த்தர் நம்மை ஒரு ஆச்சரியம் அடையாளமாக இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். எல்லாரும் பார்த்து நம்ம பார்த்து ஆச்சரியப்படும்படியாக ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சிருக்கார் கர்த்தர். நான் என்ன பண்ணுறேன் பாரு ஒருத்தனு. அவன் செய்ய வேண்டியது என்ன? அவன் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லைங்க. அவன் வந்து அதையே பார்த்துட்டு இருக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், அவர் என்ன நிறைவேற்ற சித்தமாக இருக்கிறார், அதையே பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். அதையே பார்த்து கொண்டு இருக்கும்போது அது நிறைவேறும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான காரியங்கள் பாருங்க. இதெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியங்களாக இருக்கிறது.